நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் இந்த வேளையில் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ட்விஸ்ட் நடந்துட்டு இருக்கு. இப்போ நமக்கே தெரியும், பாஜகவோடு கூட்டணி சேர்ந்துள்ள பாமக இந்த எலெக்ஷனில் 10 தொகுதிகளில் நிற்கிறாங்க. அதில் 9 தொகுதிகளில் யார் யார் எந்தெந்த தொகுதிகள் நிற்கிறாங்க அப்படிங்கிற அந்த வேட்பாளர் பட்டியலை ரிலீஸ் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் வேட்பாளர் மட்டும் தனி தொகுதி, அதை மட்டும் அறிவிக்கப்படாமல் இருந்தாங்க. இந்த நேரத்தில் மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம அன்புமணியின் மனைவியான soumya anbumani இந்த எலெக்ஷனில் போட்டிடுறாங்க. அதிலும் ஏற்கனவே அவங்க தர்மபுரி தொகுதியில் அரசாங்கம் அப்படிங்கிற வேட்பாளரை தான் நிறுத்தியிருந்தாங்க. ஆனால் என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ தெரியல. இப்போ நம்ம அரசாங்கத்துக்கு பதிலாக soumya anbumani ramadoss தான் இந்த தொகுதியில் வேட்பாளராக நிற்க போகிறாங்க, போட்டி போட போகிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கடலூர் தொகுதியில் தங்கர் பச்சான் தான் வேட்பாளராக அறிவிச்சிருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் எந்த தேர்தலையும் போட்டியிடலை, இந்த தேர்தலையும் நான் போட்டியிடலை அப்படின்னு தங்கர் பச்சான் அவர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு அப்படின்லாம் நிறையா நியூஸ்லாம் வந்துச்சு. உடனே தங்கர் பச்சான் காண்டாகி, நான்லாம் அப்படி சொல்லவே கிடையாது, யாராவது நான் அப்படி சொன்னேன்னு வதந்தியை பரப்புனீங்க போலீஸில் கேஸ் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி ஆவேசமாக கொட்டி தீத்தாரு. ஸோ இப்படி பாமக வேட்பாளர் பட்டியலில் ஏகப்பட்ட குழப்பங்களா அல்லது திருத்தங்களா அல்லது புதுமைகளா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஸோ ஏற்கனவே ramadoss, anbumani ramadoss, இப்போ soumya anbumani இவங்க எல்லாரும் இந்த தேர்தலில் போட்டிடுறாங்க. குடும்ப கட்சி, வாரிசு அரசியல் அப்படின்லாம் திமுகவை திட்டி தீர்க்கும் பாமகவை சேர்ந்த பாஜக இந்த பாமகவுக்கு இந்த முடிவுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? soumya anbumani அவர்கள் இந்த தேர்தலில் ஜெயிப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். காஞ்சிபுரம் தொகுதிக்கு எந்த வேட்பாளரை நிறுத்தினா அவருக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கும், அவர் தேர்தலில் வெற்றி அடைவார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச வேட்பாளர் யார், அந்த தொகுதியில் ஃபேமஸானது யார் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.